அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரத்தின் இரண்டாவது காண்டமான மதுரை காண்டத்தை குறித்து இக்காணொலியில் காணலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்க இறைவனின் புகழை பரப்புவதற்கான வாய்ப்பினை எங்களுக்கு தாருங்கள். வாருங்கள், மதுரை காண்டத்தை குறித்து காணலாம். கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூவரும் மதுரை மாநகரை நோக்கி புறப்பட்ட காட்சியை நாம் புகார் காண்டத்தில் கண்டோம். அதன் தொடர்ச்சியாக மூவரும் காவிரி ஆற்றின் நீர் வெள்ளமாக பெருகி கடல் நீரோடு எதிர்த்து தேங்கி ஒலித்ததையும், செந்நெல்லும் கரும்பும் செழித்து நிறைந்த வயல்களையும் குவளை மலர்களையும் அருகம் புல்லையும் அடுக்கடுக்காய் தொடுத்த மாலையை மேனியில் அணிந்து நிலத்தை பிளப்பாரை போல உழுகின்ற உழவர்களின் ஏர் மங்களப்பாட்டை கேட்டபடி அவர்கள் நடந்தனர். மூவரும் காவிரி ஆற்றை கடந்த பிறகு ஒரு பூம்பொழிலை சேர்ந்தனர். அங்கு அனைவரும் இளைப்பாறினர். அவ்விடத்தில் ஒரு காம மகள் போன்று ஒரு பெண்ணும் அவளது துணைவனும் வந்தார்கள். அப்பெண் கண்ணகி கோவலன் அழகில் பிரமிப்புற்று கவுந்தியடிகளிடம் சென்று இவர்கள் யார் என்று கேட்டாள். அதற்கு கவுந்தியடிகள் இவர்கள் என் மக்கள் என்று கூறினார். மேலும் இவர்கள் இருவரும் நெடுந்தூர பயணத்தினால் களைப்பாக உள்ளனர், ஆதலால் அவர்களை தொந்தரவு செய்யாதே என்றும் கூறினார். அதற்கு அப்பெண் அறிவிற் சிறந்த அருந்தவத்தோரே என்று கவுந்தியடிகளை நோக்கி, ஒரு வயிற்றில் பிறந்த ஆணும் பெண்ணும் காதலனும் காதலியுமாக வாழலாம் என்று நீர் கற்ற எந்த நூலிலாவது கூறியிருக்கிறதா என்று விதர்ப்பமாக கேட்டாள். இத்தீய மொழிகளை கேட்டதும் மெல்லிய உடலினை கொண்ட கண்ணகி நடுங்கி தன் செவிகளை பொத்திக் கொண்டு கோவலன் முன்னே கலங்கி நின்றாள். இதை கண்ட கவுந்தியடிகள் கற்பிற் சிறந்த கண்ணகியை இகழ்ந்ததைக் கண்டு அவர்கள் இருவரையும் நீர் இம்முள்ளுடை காட்டில் முதுநரியாகுக என்று சபித்தார். அது தவத்தின் மிக்கவர் சாபமாதலால் அப்போதே பலித்து இருவரும் நரியாகி நீண்ட குரலோடு ஊளையிட்டதை கண்ட கோவலனும் கண்ணகியும் அச்சத்தில் நடுங்கி கவுந்தியடிகளிடம் அவர்கள் பழைய உருவத்தை அடையச் செய்யும்படி வேண்டினர். அதற்கு மனமிறங்கி கவுந்தியடிகளும் இவ்விரு நரிகளும் உறையூர் மதிற்புறம் ஓராண்டு துன்பம் உழன்று பின்னர் முந்தைய பிறப்பை பெறுவார்கள் என்று சாப விமோசனமும் தந்தார். அந்நிகழ்வுக்கு பிறகு மூவரும் மாலை நேரத்தில் உறையூருக்கு வந்து சேர்ந்தனர். அங்கு இரவு தங்கி பிறகு பயணத்தை தொடர்ந்து மதுரையை நோக்கி செல்லலாம் என்று முடிவெடுத்து அன்று இரவு அங்கேயே தங்கினர். மறுநாள் மதுரையை நோக்கி புறப்பட்டனர். அப்போது அவர்கள் எதிரே வந்த ஒருவரை கண்டு கோவலன் அவர் எங்கிருந்து வருகிறார் என்று வினவ அவரும் தன்னுடைய ஊர் மாங்காடு என்றும் கூறுகிறார். மேலும் அவர் 1000 தலைகளை உடைய ஆதிசேடன் மேல் அமரர்கள் தொழுது போற்றும் வண்ணம் அரிதுயில் கொள்ளும் அஞ்சன வண்ணனான திருமாலின் கையில் ஆழியும் சங்கும் ஏந்தி அணிகலன்களையும் ஆபரணங்களையும் மார்பில் பூண்டு நெடியோனின் நின்ற கோலத்தையும் கண்டு மகிழ நான் இந்நாட்டிற்கு வந்தேன் என்று கூறினார்.
அவர் மதுரையை ஆண்ட மன்னனின் புகழை பற்றியும் கூறினார். பிறகு அவர் கோவலனுக்கு மதுரைக்கு சரியான வழியையும் கூறிச் சென்றார். மூவரும் மதுரைக்கு அருகே வந்தபொழுது பிறவாத பெருமையுடைய சிவபெருமான் கோவிலும் பெரும் புகழ்பெற்ற அரசனது அரண்மனையிலும் காலை முரசங்கள் அதிர்த்து ஒலித்தன. கடலொலி போல காதில் கேட்டபொழுது முன்னடைந்த துயரமெல்லாம் நீங்கி முன்போல மூவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அப்போது கோவலன் கவுந்தியடிகளை நோக்கி, நன்னெறி தவறி புன்னெறியை மேற்கொண்ட நான் மெல்லிய உடலினை கொண்ட என் மனையாள் பயந்து நடுங்கும்படி காடு மேடெல்லாம் கடந்து அவளுக்கு மிகுந்த துயரத்தை கொடுத்து விட்டேன். இம்மாநகரத்தில் நான் சென்று வரும் வரை என் மனைவியை காத்தருளுங்கள் என்று கூறி புறப்பட ஆயத்தமானான். கவுந்தியடிகளும் அவரை நோக்கி, அன்பனே, முற்பிறவில் நல்வினை செய்த நீ சிறிது தீவினையும் செய்தாய். ஆதலால் தான் நீ உன் மனைவியோடு கடுந்துயரை அடைய நேர்ந்தது. ஆதலால் துன்பத்தை அடையும் போது முன்வினை பயன் என்று பொறுமை காப்பாய். முன்போல் துன்பமடைந்தோர் முன் உலகிற் பலராவர். முன்னால் வேத முதல்வன் பயந்த திருமால் ராமனாக உலகில் வந்து தந்தை சொல்லை தலைமேல் தாங்கி தரணி துறந்து காதலியோடும் காட்டுக்கு சென்று அங்கு சீலம் மிகுந்த சீதையை இழந்து பட்ட பாடெல்லாம் பழங்கதை ஆக்கிவிட்டதா என்ன? இன்னும் பொன்னையும் மண்ணையும் சூதினால் இழந்து காதலியோடு கடுங்கானம் சேர்ந்து அங்கு குற்றமற்ற தன் காதலியை காரிருளில் கைவிட்டு துயரடைந்த நளனது கதையையும் நாம் நன்கு அறிவோமல்லவா? இவ்விருவரை பார்க்கிலும் உனக்கு நேர்ந்த துன்பம் மிகவும் குறைவாகும். ஏனெனில் அவர்கள் இருவரும் தம் காதலியை பிரிந்து வருந்தினார்கள். நீயோ துன்பத்திலும் கண்ணகியை பிரியாது வாழும் பெருமையை நீ அடைந்தாய். ஆதலால் நீ வருந்தாதே என்று தேற்றினார். அடிகளது அருள்மொழிகளால் ஒருவாறு கோவலன் ஆறுதல் அடைந்து மதுரை மாநகரத்தை பார்க்க புறப்பட்டான். அம்மாநகரத்தை சுற்றி பார்த்த கோவலன் அதன் அளவிலா வளங்களை கண்டு களித்தான். அரண்மனைகளில் ஆடலும் பாடலும் நிரம்பி இருந்தன. செல்வம் மிகுந்த மாந்தர்களையும் கண்டு திரும்பி வந்து கவுந்தியடிகளிடம் மதுரையின் சிறப்பை எடுத்துரைத்தான். அப்போது கவுந்தியடிகள் அங்கிருந்த ஒரு ஆயர் குலத்தைச் சேர்ந்த மாதரி என்பவளிடம் கண்ணகியை அடைக்கலமாக ஒப்படைத்தார். முதுமகளான மாதரியும் கண்ணகியை அழைத்து கொண்டு தனது இல்லத்திற்கு சென்றாள். அங்குள்ள ஆய்ச்சியர் சிலரை கூவி அழைத்து கண்ணகியை நல்ல நீரில் முழுகச் செய்தாள். தன் மகளாகிய ஐயை என்பவளை பணிப்பெண்ணாக நியமித்தாள் கண்ணகிக்கு. கண்ணகியை பார்த்து, அழகிய நங்காய், உன்னை நான் பொன்போல் போற்றிக் காப்பேன். நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். வழியில் நேர்ந்த துயரமெல்லாம் நீங்கி ஏதமற்ற இவ்விடத்தில் உன்னை கொண்டு சேர்த்த கணவனுக்கு இனி எந்த ஒரு கவலையும் இல்லை என்று சொல்லி தேற்றினாள். மேலும் சில இடைக்குல மாதர்கள் பாகற்பழமும் வெள்ளரிக்காயும் மாதுளங்காயும் மாங்கனியும் வாழைக்கனியும் அரிசியும் பாலும் நெய்யும் சமையற் பாண்டங்களும் கொண்டு வந்து கண்ணகியிடம் கொடுத்தனர். அப்பொருட்களை வைத்து நல்லுணவை சமைத்தாள் கண்ணகி.
கோவலனை அழைத்து அவனது பாத மலர்களை நன்னீரால் சுத்தி செய்தாள். கோவலன் ஆசனத்தில் அமர்ந்த பின்னர் அமுதம் படைத்து அருகே நின்றாள். அவனும் அவ்வுணவை சுவைத்து உண்டான். இவ்விருவரையும் கண்ட இடைக்குல மாதர்கள் கோவலனை கண்டு, ஆயர்பாடியில் யசோதை பெற்றெடுத்த நீலவண்ண கண்ணனோ இவன்? அவன் அருகே நிற்கும் கண்ணகியை கண்டு, இவள் நீலமணி வண்ணனது நெடுந்துயரை தீர்த்த விண்ணை பிராட்டியோ என்று புகழ்ந்தார்கள். அவர்கள் அனைவரும் சென்ற பிறகு கோவலன் கண்ணகியிடம் தனியே சென்று, என் கண்ணே, தீய ஒழுக்கத்தால் நான் மிக பெரிய பாவம் செய்துவிட்டேன். என் குலத்திற்கும் என் பெற்றோர்களுக்கும், மேலும் அறிவும் பெருமையும் அமைந்து விளங்கும் உனக்கும் சிறுமை செய்தேன். உனக்கு தீங்கிழைத்த பிறகும் நான் மதுரை மாநகரத்திற்கு புறப்படு என்றவுடன் நீயும் இந்த பாவி என் சொல்லை பணிவுடன் ஏற்று புறப்பட்டாயே என்று புலம்பி வருந்தினான். அதற்கு பதிலாக கண்ணகி, ஐயனே, இல்லறமாகிய நல்லறத்தில் இனிது வாழ்வோர் இயற்றும் அறத்தையே நான் செய்தேன் என்று பொறுமை காத்தாள். கோவலனும் அவள் அன்பில் உருகி, கற்பின் கொழுந்தே, பொற்பின் செல்வி, உன் சீரடிச் சிலம்பில் ஒன்றை கொண்டு நான் மாட மதுரையில் விற்று வருகிறேன். நான் திரும்பி வருமளவும் தனியே இருப்பதற்கு வருந்தாதே என்று சொல்லி அவளை தேற்றிவிட்டு அவனது கண்ணீரை அவள் காணாது முகம் திருப்பி வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டான். இவ்வாறு சென்ற காதலனை கண்ணகி பின் உயிரோடு காணவே இல்லை. கடைத்தெருவிற்கு சென்ற கோவலனின் எதிரே 100 பொற்கொல்லர் பின்னே வர அவர்களுக்கு தலைவன் போல் ஒருவன் முன்னே வந்தான். கோவலனும் தன்னிடமிருந்த சிலம்பை அத்தட்டானிடம் காட்டினான். பசும் பொன்னில் மாணிக்க மணியோடு வைரமழுத்தி உட்கருவமைந்த அச்சித்திர சிலம்பின் தொழில் அருமையை தட்டான் உற்று நோக்கினான். அவனது கண்கள் இரண்டும் விரிந்தன. ஏற்கனவே அத்தட்டான் அரசியின் ஒரு காற் சிலம்பை திருடி வைத்து கொண்டதற்கு மாற்றுப் பொருளாக இச்சிலம்பை சேர்க்கலாம் என்று முடிவு செய்தான். உடனே கோவலனிடம், அரசனுடைய தேவிக்கே இச்சிலம்பு சரியாக இருக்கும். இதனை அரசனிடம் சொல்லி நான் திரும்பி வரும் வரையில் நீ இங்கேயே இரு என்று கோவலனை ஒரு குடிசையில் இருக்கச் செய்தான். அப்பொற்கொல்லன் அரண்மனைக்கு போகும் பொழுது தனக்குள்ளே பல எண்ணங்களை எண்ணினான். நான் முன்னால் அரண்மனையில் கவர்ந்து கொண்ட சிலம்பு என்னிடம் உள்ளதென்று வெளிப்படுவதற்கு முன்னமே அக்குற்றத்தை இவன் மீது சுமத்தி நான் தப்பித்து விடுவேன் என்று நினைத்து கொண்டான். அச்சமயம் அரசன் அரண்மனையில் தன் காதலியுடன் ஊடல் தீர்க்கும் பொருட்டு அந்தப்புரத்தை நோக்கி காமத்துடன் விரைந்து சென்று கொண்டிருந்தான். இதுதான் சமயம் என்று அப்பொற்கொல்லனும் தேவியின் காற்சிலம்பை திருடிய கள்வன் என்னிடத்தில் உள்ளான் என்று அரசனிடம் கூறினான். அரசனும் காம மோகத்தில் இருந்ததனால் அதை சரியாக விசாரிக்காமல் மதி மயங்கி ஊர்காக்கும் காவலாளர்களை கூவி அழைத்து, அரசமாதேவியின் காற்சிலம்பு கள்வன் கையில் காணப்பெற்றால் அவனை கொன்று அச்சிலம்பை கொண்டு வாருங்கள் என்று ஆணையிட்டான். தட்டானும் காவலாளிகளுடன் கோவலன் இருந்த இடத்திற்கு விரைந்தான்.
அங்கு சென்ற வேல் தாங்கிய வீரர்கள் கோவலனது முகத்தை உற்று நோக்கினார்கள். அவனது மாசற்ற முகத்தையும் தோற்றத்தையும் நன்றாக கவனித்தார்கள். அவர்கள் மனத்தில் கோவலன் கள்வனாக தோன்றவில்லை. இவனை பார்த்தால் குற்றம் செய்தவனைப் போல காணவில்லை. ஆதலால் இவனை கொல்லுதல் நீதியன்று என்று காவலாளர்கள் கூறினார்கள். அதை கேட்ட தட்டானோ அவர்களை நோக்கி நகைத்து, கள்வர்கள் எதிலும் சாமர்த்தியசாலிகள், விரைவில் அவர்கள் அகப்பட மாட்டார்கள். இவனது முகத்தோற்றத்தை கண்டு அவன் கள்வன் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வராதீர்கள். இதனால் அரசனின் கடும் கோபத்துக்கு நீங்கள் ஆளாவீர்கள் என்று எச்சரித்தான். அதை கேட்ட காவலாளி ஒருவன் தன் கை வாளால் கோவலன் உடம்பில் குறுக்கே வெட்டினான். கோவலனது உடலிலிருந்து குருதி கொப்புளித்து நிலத்தில் எங்கும் பெருகிற்று. நிலமகளும் இக்கொடுங்கொலையைக் கண்டு துயருற்றாள். கோவலன் மடிந்து மண்ணில் விழுந்து மாய்ந்தான். மதுரை காண்டத்தின் இரண்டாம் பாகத்தை அடுத்த காணொலியில் நாம் காணலாம்.
இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. எங்க சேனலை யாராவது ஃபர்ஸ்டா பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க.
பல ஆன்மீக அன்பர்களின் கோரிக்கையின் பேரில் நாங்கள் இவ்வருடம் மே மாதம் முதல் அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு 2 நாள் சுற்றுலா அழைத்து செல்ல உள்ளோம். முன்பதிவு செய்ய விரும்புவோர் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதற்கான விரிவான காணொலி டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாருங்கள் அயோத்திக்கு ஸ்ரீராமபிரானின் அருளை பெறுவதற்கு. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.